கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வேதவசனம் சங்கீதம் 18ஆம் சங்கீதம் 17ஆம் வசனம். என்னிலும் அதிக பலவான்களாயிருந்த என் பலத்த சத்துருவுக்கும் என்னை பகைக்கிறவர்களுக்கும் என்னை விடுவித்தார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் தாவீது அவர்களால் சொல்லப்பட்ட சங்கீதம். தாவீது அவரோட வாழ்க்கையில அவருக்கு எதிராக அநேக மக்கள் வந்தாங்க, அநேக ராஜ்யங்கள் வந்துச்சு, அநேக படைகள் வந்துச்சு. எல்லாம் வந்தாலும் அவங்க எல்லாத்தையும் ஜெயம் எடுத்தார். அவருக்கு பலத்தை மிஞ்சி வந்தவங்கள கூட அவர் ஜெயம் எடுத்தார். ஏன்னா கர்த்தர் அவரோடு இருந்தார். எந்த வேளையிலுமே நமக்கு விரோதமாக அநேக சத்துருக்கள் நம்மளோட பலத்துக்கு மிஞ்சி இருக்கலாம். அது பிசாசின் கிரியைகளாக இருக்கலாம், ஏதாவது வியாதி நம்ம பலத்துக்கு மிஞ்சின வியாதியாக இருக்கலாம், பொருளாதார ஆசீர்வாதங்கள், ஒரு இடம் வீடு காரியங்களாக இருக்கலாம், அவங்க விலைகள் உங்களை மிஞ்சி இருக்கலாம். எந்த ஒரு காரியமும் உங்களை மிஞ்சி இருக்குது, எங்களால் மேற்கொள்ள முடியலன்னு இருக்குமானால், ஆனால் தாவீது கர்த்தரை எல்லா விஷயத்துலையும் அவர் கர்த்தரை அவர் முன்பாய் வச்சார். ஸோ நம்மளும் இந்த வேலையில் கர்த்தரை முன்பாக வச்சு நம்மளுக்கு வாழ்க்கையை நம்ம கர்த்தர் பிரியமாக மாற்றுவோமானால் கண்டிப்பாக நமக்குடைய பலத்துக்கு மிஞ்சி இருக்க எல்லாவற்றையும் செய்ய கர்த்தர் கிருபை செய்வார். அது ஆரோக்கியமாக இருக்கலாம், பொருளாதார ஆசீர்வாதம், எந்த காரியமாக இருந்தாலும் சரி, பிசாசின் கிரியைகளாக இருந்தாலும் சரி, எந்த விதம் சத்துருக்களாக இருந்தாலும் எல்லாவற்றிலுமே தேவன் ஜெயம் தருவார். இந்த பூமியில ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தி உங்களை பயன்படுத்துவார். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.